என்ஐடியில் எம்டெக், IIMல MBA, இப்படி ஒரு எஜுகேஷன் பேக்ரவுண்ட் இருக்கிற பையனா arrest ஆயிருக்காப்ல அப்படின்னு ஆச்சரியத்தோட சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து லாஸ்ட் ஒரு 2-3 டேஸாகவே இதை பற்றி அதிகமாக பேசுகிறத பார்க்க முடியுது. உங்களுக்கும் கூட தெரிஞ்சிருக்கும், கரூர் சம்பவத்தை தொடர்ந்து சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில், ஃபேஸ்புக்லலாம் வீடியோ வெளியிட்டாங்க இல்லையா? அதில் மிஸ்இன்ஃபர்மேஷன் இல்லை வதந்தி பரப்புகிற மாதிரி யாரெல்லாம் வீடியோ வெளியிட்டிருந்தாங்களோ அவங்களையெல்லாம் போலீஸ் arrest பண்ணியிருந்தாங்க. போலீஸ் arrest பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாரையும் நீதிமன்ற காவலில் ஒரு 15 நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் கைதாயிருக்காங்க அப்படிங்கிற பட்டியல் வந்து ஒரு நியூஸ் சேனலில் அவங்க நியூஸ் கார்ட்ஸாக கிரியேட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தர் பாஜகவை சேர்ந்தவர், ஒரு சிலர் வந்து தவெகவை சேர்ந்தவர்கள். அவங்க எல்லாரையும் தான் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இப்போ அவங்க சிறையில் இருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட பேரை வந்து அதிகமாக சோசியல் மீடியாவில் பேசப்பட்டதை நான் கவனித்தேன். அது யார் அப்படின்னா சிவனேஸ்வரன். இவர் எம்டெக் முடித்தது என்ஐடி கேலிக்கட்டில், MBA முடித்தது IIM Calicut. இப்போ இந்த அளவுக்கு படிச்சிருக்கிற பையன் தேவையா இந்த வேலை? இப்போ பாருங்க, இந்த கேஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு சேர முடியுமா? ஒருவேளை அவர் இப்போ ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னா கூட இப்போ வேலை போயிருக்கும். ஒருவேளை இதுக்கு அடுத்து வேற ஏதாவது வேலைக்கு போகலாம்னு நினைச்சா கூட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன், இன்னைக்கு எல்லா கார்பரேட் கம்பெனியும் ஒருத்தரை வேலையில எடுக்கிறதுக்கு முன்னாடி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்றாங்க. அதுக்குன்னே தனிப்பட்ட ஏஜென்சிஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்படி பண்ணும்போது இவருக்கு வேலை கிடைக்குமா? இல்லை வெளிநாடு போக முடியுமா? விசா அப்ளை பண்ணா கிடைக்குமா? இப்படி நிறைய கேள்விகளை வந்து இவருடைய அரெஸ்டை மையப்படுத்தி கேள்வி எழுப்புறாங்க. அநியாயமா வாழ்க்கையை தொலைச்சிட்டே குமார் அப்படிங்கிற மாதிரி சில பேர் மீம்ஸ் எல்லாம் கூட போடுறாங்க. அவருடைய ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இது வெளியில இருக்கக்கூடிய விமர்சனங்கள். இதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தனிப்பட்ட முறையிலேயே நான் சில முறை இவரை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். எனக்கு இவர் முதல் முறையா தெரிஞ்சது எப்போ அப்படின்னு பார்க்கும்போது தூத்துக்குடியில இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா எலெக்ஷன்ல போட்டிடுறாரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில கேண்டிடேட்டா போட்டிட்டாரு. அதுக்கு அடுத்தது 2021 சட்டமன்ற தேர்தலையும் இவர் எம்எல்ஏ எலெக்ஷன்ல இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா நிற்கிறார். அப்போ இவருடைய கேம்பெயின் ஸ்டைல் வந்து ஃபேஸ்புக்லலாம் கொஞ்சம் பாப்புலராக இருந்துச்சு. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு வண்டி எடுத்துப்பார், ஒரு டாடா ஏஸ் மாதிரி ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு மைக்கு ஒரு ஸ்பீக்கர் இருக்கும், ஒவ்வொரு இடமா போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு பிட் நோட்டீஸ் கொடுப்பார். இப்படி இருந்ததை பார்த்துட்டு நம்ம முதல் முறையாக அவரை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணோம். இன்டர்வியூ பண்ணும்போது அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி அவர் சொன்னார். ஒரு சுயேட்சை வேட்பாளராக எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறது எப்படி இருக்குது, அதில் என்னென்ன சிரமங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொன்னார். இரண்டாவது முறை தேர்தல் சந்திச்சப்பவும் அவரை நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த இரண்டு தேர்தல்களை சந்திக்கிறாரு. அதில் அவருக்கு கிடைத்த படிப்பினை வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு சுயேட்சை வேட்பாளராக நின்று அரசியல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவோ இல்லை நம்ம புதுசாக ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாலும் அது முடியாது. அதனால ஒரு பெரிய கட்சியில சேரணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லை. அந்த கட்சிகள்லாம் சரியில்லைன்னு சொல்லி தான் இவர் ஒரு ஆல்டர்னேட்டிவா வரணும்னு நினைக்கிறாரு. அது தனிநபராக பண்ண முடியலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கான சாய்ஸா சரியா இருக்கும்னு சொல்லி டிவிகேவை சூஸ் பண்றாரு. தமிழக வெற்றி கழகத்துல இணையறாரு, மெம்பர்ஷிப் கார்டெல்லாம் வருது. அதுக்கப்புறமா தொடர்ந்து அங்கே பயணிக்கிறாரு. ஆனால் இதுவரையும் அவர் வந்து அவருக்கான பொறுப்புகள் அப்படிங்கிறது எதுவும் வழங்கலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா தவெகவில் இணைந்த பிறகும் நான் அவரை இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். அதில் வந்து அவர் இந்த போலிங் பூத் இருக்குல்ல, வாக்குச்சாவடி, அதில் எந்த மாதிரி எல்லாம் வந்து அரசியல் கட்சிகள் ரோல் பிளே பண்ணுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோவும் பேசியிருந்தார் நம்ம இன்டர்வியூலேயே. அந்த நேரம் வரைக்கும் அவருடைய நோக்கம் அப்படின்றது தாவேக்கால ஒரு பொறுப்புக்கு வரணும், தாவேக்காவிலிருந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவோடு இருந்தார். இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு வருவோம். கரூர் சம்பவம் நடந்த உடனே என்ன பண்றாருன்னா அவருடைய இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோல வந்து உண்மைக்கு மாறான விஷயங்கள் இருப்பதாக சொல்லி தான் காவல்துறையினர் அவரை கைது செஞ்சு இப்போ சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்போ அரசியல் கட்சிகள்ல இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் கட்சிகள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், பிற கட்சிகளா இருக்கட்டும், எல்லா கட்சிகள்லையுமே இந்த மாதிரியான கைது நடவடிக்கைக்கு உட்பட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள் நிச்சயமா இருப்பாங்க. இப்போ தொடக்கத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ மொழிப்போரில் ஈடுபட்ட எவ்வளவு பேர் மேல எவ்வளவு வழக்குகள் இருந்திருக்கும், அதிலிருந்து தான் தலைவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா உருவாகி வந்தாங்க. இது திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, அதன் பிறகு தொடங்கப்பட்ட கட்சிகளா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஏதாவது ஒரு போராட்டம், மக்களுக்கான பிரச்சனைகள், அதுல போராடி சிறைக்கு போனவங்க, அதனால வழக்கு பெற்றவர்கள், வழக்கு வாங்கினவங்க இருப்பாங்க. ஒரு அரசியல்வாதி அப்படின்னாலே வழக்குக்கெல்லாம் துணிஞ்சுதான் வரணும். திருமாவளவன் வந்து அவரோட தொடக்க காலங்கள்ல தொண்டர்களிடம் பேசும்போது சொல்லுவாராம், வாய்க்கரிசி போட்டுக்கிட்டு அரசியலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் அப்படின்றதே வந்து எந்த நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தயாராகி வரணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் உருவானதா இருக்கட்டும், இல்லை அரசியல் இயக்கங்கள் உருவான ஒரு தமிழ்நாடு இப்ப இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி கூட ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மக்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடி சிறை சென்றவர்கள், அதனால் வழக்குகளை சந்தித்தவர்கள், வழக்குகளுக்காக தமிழ்நாடு முழுக்க நீதிமன்றங்களுக்கு போனவங்க எல்லாம் இருப்பாங்க. இன்னும் ஒரு தரப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க, அரசியல் கட்சியின் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்காக நான் வந்து ஜெயிலுக்கு போறேன், இல்ல உயிரை விடுறேன், இல்ல இவருக்காக இதை பண்ண அதை பண்ணேன்னு சொல்லி அதுவும் நிறைய பேர் நம்ம சொல்லலாம். ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக, அமைச்சராக, கட்சியில உயர் பொறுப்புக்கு போனவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா என் தலைவரை வந்து arrest பண்ணிட்டாங்க, அதுக்கு எதிராக நான் சாலை மறியல் பண்ணேன், பேருந்துகளை வழிமறிச்சேன், பேருந்து கண்ணாடியெல்லாம் உடச்சிருப்பாங்க, பேருந்து எரிச்ச சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இப்படி தேசிய பாதுகாப்பு சட்டத்துல இல்லை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டு பல ஆண்டுகள் பல மாதங்கள் சிறையில் இருந்திருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா தன்னுடைய தலைவருக்காக, தன்னுடைய தலைவரை arrest பண்ணிட்டாங்க, இல்லை தலைவரை வந்து அவதூறு பரப்பிட்டாங்க, இல்லை கட்சிக்காக, இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில். இப்போ வைகோ அவர்கள் இருக்கார் இல்லையா, மதிமுகவின் பொதுச் செயலாளர், அவருக்காக உயிர் விட்ட தொண்டர்கள் வந்து ஏராளமானவர்கள். அவரை திமுகவிலிருந்து நீக்கிய போதும் சரி, எப்போதெல்லாம் அவருக்கு இக்கட்டான காலகட்டங்கள் வந்திருக்கோ அவருக்காக உயிர் நீத்த தொண்டர்கள் ஏராளமானவர்கள் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் ஒரு தலைவருக்காக தொண்டர்கள் உயிரை விட்டது அப்படின்னு பார்த்தா அதிகப்படியா அது வந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்காகத்தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களையும் தங்களுடைய உயிரை தியாகம் செய்து, இல்ல தன்னுடைய தலைவருக்காக உணர்ச்சி வசப்பட்டு ஒரு போராட்டத்துல ஈடுபடுறது, அந்த போராட்டம் அப்படின்றது ஒரு கட்டத்துல கலவரமா மாறுறது, இல்ல பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது, பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்துறது, இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு விதமான போராட்டங்கள், இல்ல அது வந்து வன்முறையா மாறுறதுன்னு சொல்லி அரசியல் இயக்கங்கள்னு வந்தாலே வழக்குகள், சிறை அப்படிங்கிறது நடக்கும். இப்ப இன்னைக்கு தாவேக்காலே ஒரு பக்கம் தவெக ஒரு வகையில விஜய் மேல இருக்கிற பற்று காரணமா, இல்ல அவர் மேல இருக்கிற பாசம் காரணமா அவருக்கு ஆதரவா பேசணும், இதை வந்து இந்த கட்சி தான் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கோவத்துல வந்து வீடியோ போட்டவங்க அதனால இன்னைக்கு வந்து சிறையில இருக்காங்க. ஆனா விஜயால் அடையாளம் படுத்தப்பட்டு அந்த கட்சியினுடைய முகங்களாக முதன்மை நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு தலைமறைவா இருக்காங்க. அவங்க எங்க போனாங்கன்னே தெரியல. அவங்க மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒண்ணு அவங்க மேல தப்பில்லை அப்படின்னு சொன்னா அவங்க நீதிமன்றத்தின் முன்னாடி வந்து ஆஜராயிருக்கணும், இல்ல தன்னிலை விளக்கம் கொடுத்துருக்கணும். இப்படி எதுவுமே பண்ணாம எங்க இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. பட் அந்த கட்சியில எந்த பதவிக்கும் பொறுப்புக்கும் வராத உறுப்பினர்களா இருக்கிறவங்க, இல்ல கடைநிலை நிர்வாகிகளா இருக்கிறவங்க, இப்படிப்பட்டவர்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய கோபத்துல உணர்ச்சி வசப்பட்டு பேசி இன்னைக்கு arrest ஆகி சிறைக்கு போயிருக்காங்க. இதனால் அந்த குடும்பங்கள் சந்திக்க போற பிரச்சனைகள், அவங்க குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய நிம்மதியின்மை இருக்குல்ல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு புதுசா ஒரு அரசியல் கட்சி வருது அப்படின்னா அங்க நிர்வாகிகளா இருப்பவர்களுக்கு இந்த அரசியலுங்கிறது ரொம்ப புதுசா இருக்கும். ஒரு சிலர் வேணா அப்பா ஏற்கனவே ஏதாவது ஒரு கட்சியில இருந்திருப்பாரு, பையனுக்கும் அரசியல் ஆசை வந்து அவர் கட்சியில சேர்ந்திருக்கலாம். ஆனா பெரும்பாலானவர்கள் வந்து வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த நடிகரை பிடிச்சோ இல்லை இந்த தலைவரை பிடிச்சோ ஒரு கொள்கை சித்தாந்தம் பிடிச்சோ ஒவ்வொரு கட்சியில சேருவாங்க. நாம் தமிழர் கட்சி மாதிரியோ அல்லது தவெக மாதிரியோ முழுக்க முழுக்க இளைஞர்களாலேயே கட்டமைக்கப்படக்கூடிய கட்சிகள்ல வந்து இந்த மாதிரியான அணுகும். ஏன்னா நாம் தமிழர்லேயே அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரும் சாதாரணமா வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க. அவங்க வேலைக்கும் போயிட்டு அரசியல் ஈடுபாட்டிலும் இருப்பாங்க. இப்போ சீமான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாருன்னா அங்க வந்துருவாங்க. எலெக்ஷன் டைம்ல கேம்பெயினா அங்க போயிடுவாங்க. அவங்களுடைய காசை செலவு பண்ணி அவங்க சொந்த பணத்தை செலவு பண்ணி தான் அரசியல் களத்துல அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகள் சார்ந்த கருத்துக்கள் இருக்கும். சோசியல் மீடியால போடுவாங்க, வீடியோ போடுவாங்க. சில நேரங்கள்ல அது ஆளுங்கட்சி கோபப்படுத்தக்கூடிய வகையில இருக்கு, இல்ல சட்டத்தை மீறிய வகையில இருக்கு அப்படின்னா உடனடியாக அவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கும் போது அதுல இருந்து மீண்டு வர்றதுன்றது அந்த குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய சிக்கலா மாறிடும். அரசியல் கட்சிகளுக்கு சாதாரணமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு அதுக்கடுத்து வேலை கிடைக்கிறதுலையோ, இல்ல இப்ப கல்யாணம் ஆகாத பசங்களா இருக்காங்கன்னா திருமணம் செய்து கொள்றதுலையோ, இல்ல வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாஸ்போர்ட், விசா, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இது ரெண்டு விதமா டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கணும்னு. ஒண்ணு வந்து அரசியல் ரீதியாக மக்களுக்காக போராடுவது, அதனால் வரக்கூடிய வழக்குகள். பொதுவாக இந்த மாதிரி அரசியல் வழக்குகளை வந்து ஆட்சி மாற்றங்கள் நடக்கும்போது மொத்தமாக வந்து தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அந்த வழக்குகளை எல்லாம் வந்து கைவிடுவதாக அரசு அறிவிச்சிடும். அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகும்போது பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தியது, இல்லை உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது மாதிரியான போராட்டங்கள்லையோ அல்லது வன்முறையிலையோ யாராவது ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து வழக்காக நடத்துவாங்க. மற்றபடி பொதுவாக ஒரு அரசியல் காரணங்களுக்காக போடப்பட்ட வழக்கு அப்படின்னா அதை பல நேரங்களில் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. இருந்தாலும் அந்த வழக்கு நடைமுறையிலிருந்து வெளியே வருவது என்பது சாதாரண இல்லை. இதனால் இதுக்கு பயந்துக்கிட்டு தான் நிறைய பேர் அரசியலுக்கு வர்றதே இல்லை. எனக்கு எதுக்குப்பா அரசியல், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன், யார் வந்தா எனக்கு என்ன, நான் உழைச்சி சாப்பிட்டாதான் எனக்கு சாப்பாடு, யார் வந்து எனக்கு சாப்பாடு போட போறா, இல்லை எனக்கு யார் வந்து எனக்கு தேவையானதை செய்ய போறா, நான் தான் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவோட நிறைய பேர் இன்னைக்கு அரசியல் அப்படிங்கிறதுல இருந்து ஒதுங்கி இருப்பதற்கு இந்த மாதிரி காரணங்கள் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அதனால இப்ப அதிகம் படிச்சவர்களே இப்படி போய் பண்றாங்களே அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டணும் கண்டிப்பா. அதே நேரத்துல ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போது இந்த மாதிரி விஷயங்களை சந்திக்கிறதுக்கு இனிமே அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தயாராக தான் இருக்கணும். இது மட்டும் கிடையாது, ஒரு பர்மிஷன் வாங்குறதா இருக்கட்டும். இப்போ இதே தாவேக்கால இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும் இல்லையா, அந்த மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டார். ஏன்னா அவர் பேர்ல தான் பர்மிஷன்ஸ் கேட்கறாங்க, அவர் அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லி அவர் மேல வழக்கு பதிவு பண்ணி காவல்துறை அவரை கைது செய்து சிறையிலும் அடைத்திருக்கிறது. இப்போ அந்த குடும்பத்துல அவங்க மனைவி வந்து எந்த அளவுக்கு கண்ணீர் விட்டு அழறதை நம்ம பார்க்கிறோம், அவங்க எவ்வளவு வலியிலையும் வேதனையிலையும் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்படியான அரசியலுடைய உண்மை முகம் இருக்குல்ல, சொல்லப்போனா வந்து வெறும் ரீல்ஸ் எடுத்து போடுறது தான் அரசியல். நம்ம ஒரு ரெண்டு இடத்துக்கு போறோம், கழுத்துல வந்து அந்த கட்சி மஃப்ளரை போடுறோம், ரீல்ஸ் போடுறோம். இல்லைன்னா வந்து கட்சி கொடி பக்கத்துல போய் நிற்கிறது, பேனர் பக்கத்துல போய் நிற்கிறது, இல்லை கெத்தா ரெண்டு டைலாக் பேசுறது, அதை ரீல்ஸாக எடுத்து போட்டு எனக்கு இவ்வளோ ஷேர் வந்திருக்கு, இத்தனை வியூஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்றது கிடையாது அரசியல். அரசியல்னா என்ன அப்படின்னு தெரியறதே வந்து இந்த காலகட்டத்தில் தான் புதிதாக அரசியலுக்கு வரக்கூடியவர்களுக்கு இருக்கும். ஸோ இனிமே வந்து அரசியல் என்னங்கிற அந்த புரிதலும் பார்வையும் இருப்பவர்கள் அரசியலுக்குள்ள வந்து எந்த நோக்கத்துக்காக நம்ம இதை பண்றோம்னு தெரிஞ்சு அதனால் ஒரு வழக்கோ சிறை தண்டனையோ வருது அப்படின்னா அதுக்காக நிறைய பேர் துணை நிற்பாங்க, ஆதரவு குரல்களும் வரும். பட் என்னன்னு புரியாம ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்த பேசி அதனால் ஒரு வழக்கு வருது அப்படின்னா அந்த இடத்துல அவர்களுக்காக பேசுவதற்கான ஆட்களே இல்லாம போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது எல்லாருக்குமே புரியக்கூடிய விஷயமா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் உங்க கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.